நம்ம இப்போ பார்க்க போகிறது நவ நரசிம்மர் கோவிலில் அப்பர் அகோபிலமில் இருக்கிற ஜ்வால நரசிம்மர் கோவிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜ்வால நரசிம்மர் கோவில் அடையிறதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் ட்ரக் பண்ணி ட்ரக் பண்ணி மட்டும்தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். நடுவில் ஒரு சின்ன காற்றாற்று போகிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி நம்ம போனோன்னா ஒரு ஐநூறு படி ஏறி போகணும். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு ஃபால்ஸ் வரும். அதில் நனைஞ்ச நனைஞ்சு தான் நம்ம அதை கிராஸ் பண்ணி போனோன்னாக்கா ஜ்வால நரசிம்மர் கோவிலை அடையலாம். அங்கே அந்த ஜ்வால நரசிம்மர் வந்து செவ்வாயோட அம்சம் பெற்றவராக கருதப்படுது. அந்த ஜ்வால நரசிம்மரோட அமைப்பு எப்படி இருப்பாருன்னா, கருட கருட பீடத்தில் அமர்ந்த மாதிரி எட்டு கைகளுடைய சங்கர சக்கரதாரியாக மடியில் ஹிரண்யகசிப வதம் பண்ணுற கோலத்தில் அமர்ந்திருப்பார். இந்த ஜ்வால நரசிம்மரையும் தாண்டி மேலே ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பேர் வந்து உக்ரஸ்தம்பம்னு சொல்லுவாங்க. அந்த உக்ரஸ்தம்பம்ன்றது ஒரு தூண் அமைப்பில் இருக்கும். அந்த தூணில் இருந்து தான் பிளந்து வந்து நரசிம்மர் வந்து ஹிரண்யகசிப வதம் பண்ணார் அப்படின்றது இப்போ வரைக்கும் நம்பப்படுது. இந்த வதம் பண்ணி முடித்து கையில் இருந்த ரத்தத்தை அங்கே இந்த அருவியிலேருந்து வர தண்ணி ஒரு குண்டம் மாதிரி இருக்குது. அந்த தண்ணியில் தேங்கி இருக்க தண்ணியில் தான் கையை கழுவுனாருன்னு இப்போ வரைக்கும் அங்கே இருக்க மக்கள் நம்புகிறாங்க. அந்த தண்ணி இப்போவும் சிவப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த செவ சிவப்பாக இருக்க மாதிரி தெரியல கையில் எடுத்து பார்த்தா. ஆனால் பாறையில் அங்கங்கே திட்டு திட்டாக சிவப்பு கலரில் பாசி படிஞ்ச மாதிரி இருக்குது. இது.